தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாஜக கூட்டணியில் தான் உள்ளோம், பாஜக ஆலோசனை கூட்டத்தில் தான் பங்கேற்க உள்ளோம் என Chandrababu Naidu திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லி செல்வதற்கு முன்பாக தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் Chandrababu Naidu செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பாஜக கூட்டணியில்தான் நீடிக்கிறோம் என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் எழிலரசன் நம்மோடு இணைகிறார். எழிலரசன், தற்போது Chandrababu Naidu டெல்லி செல்வதற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்திக்கும் போது பாஜக கூட்டணியில்தான் இருக்கின்றோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரம் என்ன?
அதாவது 18வது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியாகியிருந்தது. ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்த்திருந்த நிலைமையில் பாஜகவினுடைய ஆட்சியே தொடரும் என மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அதாவது பாஜக 400க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என்று பிரதமர் தெரிவித்திருந்தார். இந்த நிலைமையில் நேற்று தேர்தல் முடிவுகள்ல பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை காத்திருந்தது. தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் எதிர்பார்த்த இலக்கு என்பது அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் அவர்கள் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கும் நிலைமையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். NDA என்று சொல்லக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மொத்தமாக 193 இடங்கள் கிடைத்திருக்கிறது. அதில் பாஜக 240 இடங்களை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் தனி பெரும்பான்மையை பெறுவதற்கு இன்னும் கூடுதலாக 32 இடங்கள் அவர்களுக்கு தேவை. அதாவது 543 இடங்களில் 272 இடங்களை கைப்பற்றினால் மட்டுமே தனி பெரும்பான்மை பெறக்கூடும். அப்படிப்பட்ட நிலைமையில் பாஜக தனியாக 240 இடங்களை மட்டுமே அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து தான் ஆட்சியை நடத்த முடியும் என்ற நிலைமையில் அந்த கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இந்தியா கூட்டணி என்று பார்த்தோம் என்றால் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி 233 இடங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். தனியாக 98. அவர்களாலும் ஆட்சியை அமைக்க முடியாத சூழ்நிலை. பாஜகவும் கூட்டணி கட்சிகளோடு கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளித்தால் மட்டுமே அவர்களால் ஆட்சியை அமைக்க முடியும் என்ற சூழ்நிலை இருக்கிறது. அப்படி என்றால் பாஜகவுடைய கூட்டணியில் இரண்டு கட்சிகள் முக்கிய பிரதான கட்சிகளாக இருக்கின்றன. ஒன்று ஜனதா தள் என்றக்கூடிய பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களுடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஜனதா தள். ஜனதா தள் 12 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மற்றொரு கட்சியான தெலுங்கு தேசம் 16 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அப்படி என்றால் தெலுங்கு தேசமும் ஜனதா தளும் ஆதரவு அளித்தால் மட்டுமே பிரதமர் பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த NDA கூட்டணியில் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்களாக இன்று கருதப்படுகிறார்கள். ஏற்கனவே அவர்கள் பாஜகவில் சேர்ந்து பிறகு வெளியேறி, பிறகு சேர்ந்து பிறகு வெளியேறி என்று அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் அவர்கள் ஆதரவு அளித்தால் மட்டுமே பாஜக ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலைமையில் அவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். எப்படியேனும் சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் தங்கள் பக்கம் வசப்படுத்தி விட வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் தரப்பிலிருந்தும் முயற்சிகள் நடக்கிறது, பாஜகவின் தரப்பிலிருந்தும் முயற்சிகள் நடக்கிறது. இந்த நிலைமையில் தான் அவர்கள் யார் பக்கம் போக போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிற நிலைமையில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த காலை செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரு தகவலை உறுதிப்படுத்தியிருக்கிறார். நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருந்து கொண்டிருக்கிறேன், அந்த கூட்டணியில் இருந்து தான் இந்த வெற்றியையும் பெற்றிருக்கிறேன். அப்படி என்றால் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் தான் இணையப் போகிறேன், அதற்கான கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காகத்தான் நான் டெல்லி செல்கிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். அப்படி என்றால் மோடி தலைமையிலான NDA கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சந்திரபாபு நாயுடு நான் ஆதரவு அளிக்கப் போகிறேன் என்று உறுதிபட தெரிவித்திருக்கிறார். அப்படி என்றால் பாஜக மீண்டும் கூட்டணி கட்சிகளான சந்திரபாபு நாயுடு மற்றும் ராஷ்டிரிய மற்றும் நிதிஷ்குமார் ஆகியோருடைய ஆதரவுடன் ஆட்சியை அமைக்கும் என்ற முடிவு தற்போது வந்திருக்கிறது. இந்த நிலைமையில் நிதிஷ்குமார் அவரும் பாஜகவுக்கு ஆதரவு அளிப்பார் என்ற எதிர்பார்ப்பும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி தலைவர்கள் நேற்று செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமார் அவர்களையும் கூட்டணிக்கு அழைப்பது தொடர்பாக இந்தியா கூட்டணியில் இருக்கிற பிற தலைவர்களிடத்தில் எல்லாம் ஆலோசித்து விட்டுத்தான் நாங்கள் அவர்களை அழைக்கப் போகிறோம் என்று தெரிவித்திருந்த நிலைமையில் இப்போது தானாகவே முன்வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் நான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் போகப் போகிறேன், பாஜகவினுடைய ஆட்சி அமைப்பதற்குத்தான் நான் உதவி செய்ய போகிறேன் என்று தெரிவித்திருப்பது முக்கியத்துவமான ஒரு ஸ்டேட்மெண்டாக, ஒரு கருத்தாக தற்போது வந்திருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி எழிலரசன்.